வடக்கு கிழக்கில் மேற்கொள்ளப்பட்ட மனிதாபிமான நடவடிக்கையின் போது விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டிலிருந்து மீட்கப்பட்டு புலனாய்வு பணிப்பாளர் சபையில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆபரணங்கள் என கருதப்படுவனவற்றை தேசிய ரத்தினக்கல் ஆபரண அதிகார சபைக்கு அனுப்பி சோதித்து அறிக்கைப்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சார்பாக விடுக்கப்பட்ட கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. முன்னதாக பத்தரமுல்லை இராணுவ தலைமையகத்தில் வைத்து கடந்த இரண்டாம் திகதி இந்த தங்கம் வெள்ளியை கையளிக்கும் நிகழ்வு எனும் பெயரில் நிகழ்வொன்று இடம்பெற்றிருந்தது. இதன்போது பதில் போலீஸ் மா அதிபரால் பொறுப்பேற்கப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி என்பனவற்றின் பெறுமதி நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் ரத்தினக்கல் மற்றும் தங்காபரண அதிகார சபையூடாக மதிப்பிடப்பட்டதன் பின்னர் அவற்றை இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டது. இதேவேளை அடையாளப்படுத்தப்பட்டு உறுதிப்படுத்தப்படும் பொருட்களை பொதுமக்களிடம் ஒப்படைக்க தயாராக இருப்பதாக இலங்கை ராணுவம் தெரிவித்திருந்தது. புலிகளின் தங்கம் இராணுவத்தினரிடம் இருப்பதாக ஜனாதிபதிக்கு கிடைத்த தகவல் ஒன்றுக்கு அமைய பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கும் பதில் போலீஸ் மா அதிபர், சட்டமா அதிபர் உள்ளிட்ட தரப்பினருக்கும் அந்த தகவல் பரிமாற்றப்பட்டு கலந்துரையாடப்பட்டுள்ளது. அதன் பிரகாரமே பதினைந்து வருடங்களின் பின்னர் புலிகளின் பொறுப்பில் இருந்து இறுதிக்கட்ட யுத்தத்தின் பின்னர் மீட்கப்பட்டதாக கூறப்படும் தங்கம் வெள்ளி பதில் போலீஸ் மா அதிபரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையிலேயே குறித்த தங்க ஆபரணங்கள் என கருதப்படுவனவற்றை தேசிய ரத்தினக்கல் ஆபரண அதிகார சபைக்கு அனுப்பி சோதித்து அறிக்கைப்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்றைய தினம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை வடக்கில் போர்க்கால நடவடிக்கைகளின் போது இராணுவத்தால் கண்டுபிடிக்கப்பட்ட ஆபரண பொருட்கள் குறித்து விசாரணைகளை தொடங்கியுள்ளதாக கொழும்பு தலைமை நீதிபதியிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.